கிட்டத்தட்ட நூறு வருஷமா இந்த மவுண்டைன் காட்ஸ் அந்த இடத்த விட்டு நவுறாம சாப்பிட்டே இருக்காங்க. இவங்க சாப்பிட்டு முடிக்க முடிக்க அடுத்த லைனா சாப்பாடு வந்துகிட்டே இருக்கும். அதுவும் வர சாப்பாடு எல்லாமே டேஸ்டா இருக்கும். இந்த ரெண்டு காடு சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே அங்கேயே தூங்கிடுவானுங்க. பேருக்கு தான் இவனுங்க மவுண்டைன் காட்ஸ், இவனுங்களே பார்க்க மவுண்டைன் ஆட்டம் மாறிடுவானுங்க. எப்படி இவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடு கிடைக்குதுன்னா, டேபிள் மேட் மாதிரி ஒன்று இருக்கும், அது அல்ல அல்ல சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த பையன் இதெல்லாம் பார்த்துட்டு அந்த டேபிள் மேட் எடுக்கலான்ட்டு போறான். ஆனா இவன் இப்படி பண்றது அந்த காட்ஸுக்கு சுத்தமா பிடிக்கல. அந்த மேட் மூலியமா ஒரு தேங்காய் வர வைக்கிறான். அதை எடுத்து இவனோட தலையிலேயே அடிச்சிடுறான். அப்படியே இவனுக்கு தலை சுத்த ஆரம்பிக்குது. இவன் கூட வந்த பொண்ணு அப்படியே அமைதியா ஓரமா நின்னு பார்த்துட்டு இருக்கா. இவன் மயக்கம் போட்டு கீழே விழுந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணு அந்த இடத்துக்கு வரா. வந்து இவனை மாதிரி அந்த மேட் எடுக்க ட்ரை பண்ணல, வந்து பெரிய பவுல்ல கொஞ்சம் தண்ணி அதிகமா வர வச்சிடுறா. அந்த ரெண்டு காட்ஸும் வந்து இவனுங்களோட மூஞ்ச பாக்குறானுங்க. நல்லா ஃபிட்டா அழகா இருந்தவனுங்க இப்ப சாப்பிட்டு ரொம்ப குண்டா மாறி இருக்கிறத இப்பதான் பாக்குறானுங்க. அதை பார்த்த உடனே இவனுங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடும். ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமே சாப்பிட்றத நிப்பாட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிடுறானுங்க. அதுல இருந்து எல்லா சாப்பாடையும் போக வச்சுட்டு இந்த பொண்ணு அந்த மேட்டை எடுத்துட்டு போக விட்டுடுறானுங்க. அது வரைக்கும் இவ்வளோ அமைதியாவே இருக்கா. இவ்வளோ வருஷமா அந்த மேட் இவனுங்க கூட இருந்துட்டு திடீர்னு இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாகுது. இந்த பொண்ணு அந்த மேட்டை எடுத்துட்டு கூட வந்த பையனையும் தூக்கிட்டு போறா. நீ அவன் கூட வந்தவனான்னு சொல்லிட்டு பின்னாடியே விரட்டிட்டு வரானுங்க. அந்த சின்ன கேப் வழியா இவங்க எப்படியோ போயிடுறாங்க. ஆனா அந்த ரெண்டு மவுண்டைன் காட்ஸால இந்த வழியா வர முடியல. அதான் இவங்க ரெண்டு பேர் மேட்டை தூக்கிட்டாங்களே, அதை தூக்கிட்டு இவங்களோட வில்லேஜுக்கு போயிடுறாங்க. அந்த பையன் இந்த மேட்டு மூலியமா எல்லாத்துக்கும் நல்ல சாப்பாடு கொடுக்குறான். இது மூலியமா அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த அன்னைக்கு எல்லா மக்களுமே.